ஸோ எங்க உள்ள தெருப்புரைக்கு நாயோ அந்த மாதிரி பண்ணிருக்கு. ஒன் வீக்கா ஆயிடுச்சு, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. பட் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவனோட இமேஜ் வேலைக்கு எதுவும் வந்திருப்பான் இதுக்கு முன்னாடி. ஆக்சுவலா அக்யூஸ்டோட மைண்ட் செட் எப்படி அப்படின்னா, நாங்க இப்போ இந்த கேஸ்லாம் கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைச்சது. எப்படின்னா, எடுத்த உடனே அவன் வந்து தப்பு டக்குன்னு பண்ணிட மாட்டான். அவனுக்கு வந்து அந்த இடம், பொருள், ஏவல் எல்லாம் பார்த்துதான் அவனுக்கு பண்றாங்க.
அவன் வந்து
ப்ரீ பிளான்டா தான் பண்ணிருக்கான் அந்த இடத்துல. சோ அந்த போக்குவரத்து எல்லாம் ஆள் நடமாட்டம் எப்படி அல்லையாவா சட்டுன்னு பிளைட்ல பறந்து போவ, எங்கேயாவது கிடக்கும் நாய் கஞ்சா அடிச்சுட்டு எங்கேயாவது விழுந்து கிடக்கும். பொதுமக்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும் விசாரணைகளுக்கு. என்ன அந்த பக்கம் உள்ளவங்க என்ன ஏதுன்னு கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச இன்ஃபர்மேஷன் ஆஹ் அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு தெரிய வந்ததுன்னா தானா முன் வந்து அவங்களோட இதை கொடுக்கணும்.
தானா முன் வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்,
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். டெய்லி ஒண்ணு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு பொண்ணு வந்து, இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம், இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் நம்ம இது பண்றதுக்காக. ஸோ இன்னும் வந்து அந்த குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்கல. திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு பத்து வயது சிறுமி வந்து பாலியல் பலாத்காரப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதோட குற்றவாளியை இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் காவல்துறை வந்து கண்டுபிடிக்க முடியல. நிகழ்ச்சி நடந்து போன வாரம் சனிக்கிழமை, இன்னைக்கு இதோட இந்த சனிக்கிழமை ஆச்சுன்னா ஏழு எட்டு நாள் ஆக போகுது. ஸோ இதுல காவல்துறை என்ன விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க மேடம், நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து நல்லா சப்போர்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். ஆக்சுவலா லாஸ்ட் வீக் அந்த இன்சிடென்ட் நடந்தது சார். ஸோ எங்க உள்ள தெருப்புரைக்கு நாயோ அந்த மாதிரி பண்ணிருக்கு. ஒன் வீக்கா ஆயிடுச்சு, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. பட் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவனோட இமேஜ் இருக்கு. ஸோ இப்போ ஃபாரன்சிக் அது இதுன்னு சொல்லி ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். பட் என்னன்னா இப்போ இப்போதைக்கு நான் எட்டு படை வச்சிருக்காங்க. முதல்ல நாலு படை தனிப்படை கொண்டு தேடினாங்களாம். இப்போதைக்கு நாலு எட்டு ஆயிட்டு அந்த எட்டு படைகளும் தேடுது. நான் என்ன கேட்கேன் அப்படின்னா, ஒவ்வொரு தெருவுக்கு ஒவ்வொரு முக்குக்கு இது வச்சிருக்காங்க, என்ன சொல்ற, இன்ஃபார்மர் வச்சிருக்காங்க போலீஸ்க்கு. சோ அப்படி இருந்துமா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, என்ன இன்ஃபர்மேஷன் போகல?
இல்ல, அதுவும் அந்த பையன் அவன் அந்த குற்றவாளி வந்து பாத்தீங்கன்னா அவன் நடந்து போன இடம் வந்து ரயில்வே ட்ராக்கை ஒட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அதுல.
ம்
ஸோ அந்த ரயில்வே ட்ராக்கை ஒட்டி அப்படிங்கிறதுனா அந்த ஏரியா வந்து அவனுக்கு ஃபெமிலியரான ஏரியாவா இருக்குமா?
மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்கு சார். ரயில்வே ட்ராக் அப்படின்னாலே அவன் வந்து ஒருவேளை அங்க கூலி வேலைக்கு எதுவும் வந்திருப்பான் இதுக்கு முன்னாடி. ஆக்சுவலா அக்யூஸ்டோட மைண்ட் செட் எப்படி அப்படின்னா, நாங்க இப்போ இந்த கேஸ்லாம் கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைச்சது. எப்படின்னா, எடுத்த உடனே அவன் வந்து தப்பு டக்குன்னு பண்ணிட மாட்டான்.
அவனுக்கு வந்து அந்த இடம் பொருள் ஏவல் எல்லாம் பார்த்துதான் அவனுக்கு பண்றாங்க. ஏன்னா இவன் ஒன் வீக் ஆச்சு இன்னும் மாட்டலங்கிறாங்க. சோ இப்போ அவன் வந்து தற்செயலா பண்ணிருந்தானா கண்டிப்பா அந்த அந்த ஸ்பாட்லயே மாட்டிருப்பான். சோ அவன் வந்து ஒன் வீக்கா இருக்கு எஸ்கேப் ஆயிட்டான் அப்படிங்கும் போது அவன் வந்து இதை ப்ரீ பிளான்டா தான் பண்ணிருக்கான் அந்த இடத்துல.
ம்.
சோ அந்த போக்குவரத்து எல்லாம் ஆள் நடமாட்டம் எப்படி, அந்த பொண்ணு ஒருவேளை ரெகுலரா அந்த இடத்துக்கு டெய்லி ஏதோ பாட்டி வீடுன்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
சோ ரெகுலரா போக்குவரத்து இருந்திருக்கு.
ம்.
அந்த இதுல மேபி அவன் கூலி தொழிலாளியா இருந்திருப்பான், வேற வேற மாநிலத்துல இருந்து கூட வந்திருக்கலாம் மேபி. சோ வந்துட்டு ஒருவேளை சம்பள பாக்கி இருந்திருக்கலாம், இல்ல அவன் ஃப்ரெண்ட் எவனையாவது மீட் பண்ண வந்திருக்கலாம். ஏன்னா அவன் வந்து சைக்கிள்,
அவன் அங்க அந்த குற்றம் நடந்துகிட்டு இருக்கும்போது தொலைபேசியில யார்கிட்டயோ தொடர்பு கொண்டான்னு சொல்றாங்க.
ஆமா அதான் அப்போ அவனுக்கு தெரிஞ்ச ஆட்கள் அங்க யாரோ இருக்காங்க. சோ மேபி அவங்க கூட இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கலாம்.
ம், ம், ம். ம்.
சோ இந்த மாதிரி அவன் ப்ரீ பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கானே தவிர இது சடனா நடந்த மாதிரி எல்லாம் தெரியல.
ம்.
சோ அதனால இன்னும் தீவிரமா விசாரிச்சாங்க அப்படின்னா சீக்கிரத்துல இப்படி விடுவான். அவன் என்ன ஆஹ் மல்லையாவா சட்டுன்னு பிளைட்ல பறந்து போவ, எங்கேயாவது கிடக்கும் நாய் கஞ்சா அடிச்சுட்டு எங்கேயாவது விழுந்து கிடக்கும். காவல்துறை ப்ராப்பரா கண்காணிச்சாங்கனால இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் சொல்றாங்க. சோ அதுதான் இருக்கு, அந்த ஆக்டிவிட்டி தான் செயின் ஆக்டிவிட்டியா எடுத்துடலாமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ. நம்ம இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இங்க நடந்தத பர்மாக்கு தப்பிச்சு போற இருந்தவன வட மாநிலத்துல போய் சிசிடிவி அந்த செயின் ஃபுட்டேஜ வச்சு இது பண்ணிட்டாங்களே. சோ அந்த மாதிரி நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சோ காவல்துறை துரிதமா கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து அந்த அந்த என்ன சொல்றது எனக்கு வாயில கூட வர மாட்டேங்குது, அந்த புறம்போக்க பிடிக்கணும் சீக்கிரம்.
மேடம், இப்போ இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து அந்த தாயார் வந்து கொடுத்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அவனை வந்து பிடிச்சு என்கவுண்டர்ல போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
என்கவுண்டரை பொறுத்தவரை எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை சார். ஏன்னா என்கவுண்டர்ல வந்து அவனை தான் போடுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? அந்த வட மாநிலத்துல பாருங்க, அன்னைக்கு நாலு பேரை என்கவுண்டர் போட்டிருக்காங்க, நாலு பேரும் அப்பாவி ஆட்கள். அவங்க கேஸ முடிக்கணும், ஃபைல க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யாரனாலும் அப்பாவி ஆளை தூக்கி பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்து இவனுக்கு யாரும் ஆள் இல்லையா தூக்கி முடிச்சு விட்டுருன்னு முடிச்சு விட்டுறாங்க. இந்த நாய் வேற ஐடென்டிட்டில வேற இடத்துக்கு போய் இந்த மாதிரி வேலையை கட்டிட்டு தான் இருப்பான். சோ அதனால என்கவுண்டரை பொறுத்தவரை எனக்கு ஒண்ணும் இது இல்ல. ஆக்சுவலா இந்த கேஸை பொறுத்தவரை அவனை உடனே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, பிடிச்சு ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னா சிக்ஸ்டி டு நைன்டி டேஸ்க்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நம்ம ஃபாஸ்ட் ட்ராக்ல தான் கேஸை இப்போ ட்ரையல் எடுத்துடலாமே நம்ம போக்சோ கேஸ் எல்லாம். சோ அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. சோ அதை எடுத்து டக்குன்னு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அந்த நாய்க்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி நம்ம போலீஸ் உபசரணைகள் உள்ள எப்படி நடக்கும்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த உபசரணைகள்லாம் அவனுக்கு மாலை மரியாதை எல்லாம் பண்ணி பக்காவா பண்ணிருப்ப பண்ணிருவாங்க பிடிச்சாங்கன்னா.
அது கண்டிப்பா பாத்ரூம்ல கண்டிப்பா வழுக்கி விழுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா.
ஆனா ஆனா இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம எப்படி சொல்லணும்னு தெரியல. இது சரியா தப்பா எந்த மாதிரி எடுத்துக்கணும்னு தெரியல. அந்த குழந்தை வந்து பத்து வயசு பச்சை குழந்தைன்னு சொல்றாங்க. இன்னும் வந்து ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்குதான். ரத்தப்போக்கு இன்னும் அதிகமா போய்கிட்டு இருக்கு.
சோ அது அந்த லேடி வந்து பேட்டி கொடுத்துச்சு, நான் இப்போ பார்த்தேன்.
அவங்க அம்மா ம்.
அது எப்பா எனக்கு ரொம்ப என்னன்னா எப்படி மனசு வருது? ஆக்சுவலா இவன் வந்து கண்டிப்பா நார்மல் மைண்ட் பர்சன் இப்படி பண்ணவே முடியாது. இவ்ளோ ப்ரூட்டலா ஒரு சின்ன குழந்தைய போய் அது அப்படி கத்திருக்குது, அங்கிள் வலிக்குது அப்படின்னு அந்த மாதிரி கத்திருக்கு. அவனுக்கு ஒரு நார்மலா உள்ளவன் இப்படி பண்ண மாட்டான். ஒண்ணு ட்ரக் அடிக்டா இருப்பான், இல்ல கஞ்சா ஏதாவது இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுலதான் ஈஸியா கிடைக்குதே அங்கங்கன்னு. சோ அந்த நாய்களுக்கு எப்படியாவது எவனாவது வாங்கி கொடுத்துருப்பா, இல்ல அவனுங்களே வாங்கிட்டு வந்திருப்பானுங்க. சோ இந்த மாதிரி போட்டுதான் பண்றானுங்க. எனக்கு இதுல என்ன ஒரு இதுன்னா, நல்ல வேளை அந்த பிள்ளைய உயிரோடையாவது விட்டுட்டு போனான். சோ என்ன என்னெல்லாமோ பாக்குறோம்ல அப்படி இப்படின்னு அந்த பிள்ளை உயிர் பழைச்சது அப்படிங்கிற ஒரு வகையில ஒரு இதா இருக்கு. ஆனா அந்த அந்த துரோகிய வந்து சும்மா விடக்கூடாது. அவனை சீக்கிரம் பிடிச்சு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அவன் மேல.
இல்ல மேடம், இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ அடுத்தபடியான சட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்? இப்போ இவனை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா இதுல வந்து போலீஸ் வந்து அடுத்தபடியான நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்?
ஸோ இப்போதைக்கு அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மெடிக்கல் சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ ஃபாரன்சிக் இது ஃபாரன்சிக் டெஸ்ட் பண்ண, அதுக்கப்புறம் அந்த நாயை பிடிச்சாங்கன்னா டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இது பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அடுத்து ப்ரொசீட் பண்ணுவாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
மேடம், இப்போ இது மாதிரி குற்றங்கள் வந்து நடைபெறாம இருக்கணும்னா என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம்?
ப்ரிகாஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா இப்போ நம்மளோட தவறுகள்லாம் முக்காவாசி எங்க நடக்குது? அந்த ரயில்வே ட்ராக்கு அந்த மாதிரி ஆள் நடமாட்டமா இல்லாத பகுதிகளில் தான் நடக்குது. ஏன்னா அக்யூஸ்டுக்கெல்லாம் அங்க அங்க பிரைம் லொகேஷன் தெரியுது, எங்க வச்சு நடந்தா மாட்ட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எல்லாமே கிளாரிபிகேஷன் இப்போ உள்ள அக்யூஸ்டுக்கெல்லாம் இருக்கு. சோ என்ன பண்ணணும், காவல்துறை அந்த ஸ்ட்ரீட் பீட்டை அந்த இடத்துல அடிக்கடி இது பண்ண வைக்கணும். அது மட்டும் இல்லாம சிசிடிவி கேமரா அங்கங்க வைக்கணுங்க. நான் பொதுமக்கள்கிட்ட கேட்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பொருளாதாரத்துல நல்லா உள்ளவங்க அவங்களால முடிஞ்ச அளவு அவங்க வீட்டு முன்னாடியாவது ஒரு சிசிடிவி கேமரா வைக்கணும். இது அவங்களோட வீட்டு பாதுகாப்பு மட்டும் இல்லாம நம்மளோட சமூக நலனும் இதுல இருக்கு. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு வீட்டுல சுத்தி சுத்தி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கிரைம் நடந்திருந்தா ஸ்பாட்டா டக்குன்னு அவனை தூக்கிடலாம்.
ஆமா, எங்க போயிருக்க எங்க போயிருக்கான் அவன் வந்தான்னு
எங்க போயிருக்கான் வந்தான்னு கரெக்டா ட்ராக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த நாய் வந்து உண்மையிலே அது வந்து எப்படி வந்தது போச்சுன்னு தெரியல. ட்ரெயின் வழியா வந்ததா இல்ல ட்ரெயின் வழியா போச்சுதா இல்ல ட்ராக்ல ட்ராக் வழியா தான் கன்னியாகுமரி வரை போலாமேங்க நடந்து, அது நடந்தே போச்சுதானா கூட தெரியல. சோ அந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாலதான் இந்த மாதிரி கிரைம் பயங்கரமா நடக்குது. சோ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்ததுன்னா இது வந்து ரொம்ப நம்ம கண்டுபிடிக்க ரொம்ப வசதியா இருக்கும். ஏன்னா அந்த ஒரு வாரம் காயும் கண்டுபிடிக்கலன்னா அது ரொம்ப கேவலமா இருக்குங்க. புரியுதா? சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகுது, அந்த பொண்ணோட அம்மா அப்படி கடந்து கதறுது. அஹ் அதெல்லாம் நினைக்கும் போது ஒரு பொதுமக்களா நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம போய் அங்க எங்கெல்லாம் இது பண்ண முடியாது. நம்மளால முடிஞ்ச அளவு, நான் வந்து அந்த ஏரியா மக்களை மட்டும் சொல்லல, எல்லா ஏரியாலையும் கிராம பகுதியா இருந்தாலும் நகர பகுதியா இருந்தாலும் உங்க வீட்டு முன்னாடி ஒரு சின்ன சிசிடிவி கேமரா வைங்க. அது வந்து எப்பனாலும் எந்த கிரைம்னாலும் அதுல வந்து கேப்சர் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சோ அதை உங்க வீட்டுல நகை திருட வந்தவனாலும் சரி, பக்கத்து வீட்டுல கொலை பண்ண வந்தவனாலும் சீப் அண்ட் பெஸ்டாவே கிடைக்குதுங்க. ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்குலாம் சிசிடிவி கேமரா கிடைக்குது. சோ அதனால உங்களோட வசதிக்கு ஏத்த போல வேத்தாப்புல நீங்க வச்சீங்க அப்படின்னா சமுதாய குற்றங்களை தவிர்க்கலாம். இந்த மாதிரி துரோகிகளை, சமூக துரோகிகளை சீக்கிரம் பிடிச்சு தண்டனை கொடுக்க வசதியா இருக்கும். எனக்கு அதுதான் அந்த ஒரு வாரம் ஆயிட்ட அவன் இன்னும் கண்டுபிடிக்கலையே அப்படிங்கும் போதுதான் ரொம்ப இதா இருக்கு. இன்னும் அப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எட்டு படை எட்டு படை கொண்ட காவல் அதிகாரிகள். ஆனா அவங்களையும் சொல்ல முடியாது, அவங்களுக்கும் நிறைய பிரஷர்லாம் இருக்கு, இப்ப என்னெல்லாம் நடக்குது. சோ அதனால மக்களும் பொதுமக்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும் விசாரணைகளுக்கு. என்ன அந்த பக்கம் உள்ளவங்க என்ன ஏதுன்னு கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச இன்ஃபர்மேஷன் ஆஹ் அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு தெரிய வந்ததுன்னா தானா முன் வந்து அவங்களோட இதை கொடுக்கணும், எவிடன்ஸை கொடுக்கணும், அவங்களோட விட்னஸை சப்மிட் பண்ணணும்.
தானா முன் வந்து ஏதாவது சொல்லணும், லீடு ஏதாவது இருந்ததுன்னா. ஓகே மேடம், இது வரைக்கும் டீட்டெயிலாக இதை பற்றி பேசணும். உங்களுடைய பேச்சுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.